Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனம், தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாய் இருக்கிறது, ஸ்தோத்திரத்தோட ஏற்றுக்கொள்ளப்படுமா படுமாகில் ஒன்றும் தள்ளப்படுவதல்ல. ஆமென். கர்த்தருடைய அருமையான அந்த வார்த்தை, தேவன் படைத்ததெல்லாம் நல்லதுதாங்க. அவர் சொல்கிறார், ஒன்று ஒன்று படைத்து வரும்போதெல்லாம் அது நல்லது, அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டே வருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதே போலதான் நம்மளை உருவாக்கி நமக்கு சீவ சுவாசத்தை கொடுத்து பூமியிலே வாழும்படி கர்த்தர் கிருபை செய்தது நல்லது. இவர்கள் பூமியை பண்படுத்துவாங்க, என்னை மாதிரியே இந்த பூமியை காத்து கொண்டு ஆளுகை செய்வாங்க அப்படின்னு ஆண்டவர் விரும்பினார். ஆனா நாம அதற்கு ஏற்குமாறா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பிசாசு உடைய செயல்பாடுகளை செஞ்சுட்டு அவன் விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தேவனுக்கு பிடிச்சதை தான் நான் பண்றேன்னு சொல்லிட்டு தனக்கு பிடிச்சதை பண்ணுவாங்க. தனக்கு பிடிச்சதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறது இவங்களை. இந்த மாதிரியான சிந்தையை விட்டு விலக்குங்க. ஏன்னா சுயமாய் சொந்தமாய் இருந்து இருந்து சொந்தத்துல இருந்து எடுத்து பேசுகிறது, சுயமாய் நினைச்சு செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் காலத்தை விட்டு விடுங்க. தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யத்தான் நாம வந்திருக்கிறோம். ஆமென். நமக்கு ரட்சிப்பு கர்த்தர் கொடுத்தது அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தான். நல்லதுதான் படைச்சாருங்க, எல்லாம் நல்லது. கெட்டதையும் படைச்சிருக்கிறார், நல்லதையும் படைத்திருக்கிறார். அதை நீ எதை எடுத்து பயன்படுத்த போகிற, எதை நீ எடுத்து உருவாக்க போகிற? இன்னைக்கு படைப்புகள் அப்படின்னு சொன்னா அருமையானவைகள் தான். மரங்களாகட்டும், பழங்களாகட்டும், கொடிகளாகட்டும், எல்லாம் அருமையானவைகள். அதில் விசேஷமானவங்க மனுஷங்க. அவங்க வள அவங்களுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழாம அவருடைய இஷ்டத்துக்கு வாழ கற்றுக்கொள்ளணும். மரமாகட்டும், கடலாகட்டும், மிருகங்களாகட்டும், கடவுள் சொல்லுகிறதை கேட்டது வாழுகிறது. அதுபோல நாம கடவுள் சொல்லுகிறதை கேட்டு வாழ்வோமானால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆனா படைச்சதெல்லாம் நல்லது, இது கெட்டது அது கெட்டதுன்னு சொல்றதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா பயன்படுத்த வேண்டிய விதத்துல பயன்படுத்தினா எல்லாம் நல்லது. செல்போன் கூட நல்லதுதான், ஆனா பயன்படுத்த வேண்டிய விதத்துல பயன்படுத்தினா அது நல்லது. Praise the Lord. தேவன் எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு வைத்திருக்கிறார். அந்த அளவின்படி நாம் எல்லாவற்றையும் செய்வோமானால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென். God bless.